நடிகர் ஜெயம் ரவியும் அவங்க மனைவியும் வந்து பார்த்திங்கன்னா சுமூகமாக பேசி தீர்க்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. அந்த இடத்துல என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருந்தோம்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இதில் தான் jayam ravi விவாகரத்து கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி தகவல் இருக்குது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே இந்த இஷ்யூ வந்து வருவதற்கான சான்சஸ் நிறைய இருந்திருக்கு. நண்பர்கள்கிட்ட சில விஷயங்கள்லாம் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ரொம்ப க்ளோஸான சர்க்கிளில் தான். பிஃபோர் மேரேஜ் ஆஃப்டர் மேரேஜ்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி அவரோட லைஃப்பில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் வந்தது, வெளியில் பெருசாக காட்டிக்கல. ஆனால் அந்த பிரச்சனை எங்கே வெடிச்சுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் வெடிச்சிருக்கு. ஷூட்டிங் ஸ்பாட்டில் வர jayam ravi வந்து பெருசாக யாரோட மிங்கிள் ஆகிறது இல்லை, அவர் தனியாக போய் உட்காந்துக்கிறாரு, ஏதோ யோசிச்சுட்டு இருக்காரு, ஒரு வேளை தன்னை தானே பெரிய நடிகர் நினச்சிக்கிறாரோ அப்படிங்கிற மாதிரி நெகட்டிவிட்டியாகவே தொடர்ந்து அவரை பற்றி வந்துக்கிட்டே இருந்தது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா மைண்ட் வந்து ரிலாக்ஸாக இல்லை. மைண்ட் ரிலாக்ஸாக இருந்தால் தான் மற்ற வீட்டுக்கு பேச முடியும், மனசு ஜாலியாக இருந்ததுன்னா சிரித்து பேச முடியும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து ஸ்டாப் ஆகிடுச்சு. ஏன்னா வீட்டிலேருந்து வரும்போதே ஒரு மனுஷன் பிரச்சனையாக வந்தால் என்ன நடக்கும்? இதுவும் ஜெயம் ரவிக்கு வந்து ஒரு நெகட்டிவிட்டியான ஒரு இமேஜை போய் தொட்டுச்சுன்னே சொல்லலாம். ரெண்டாவது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அவர் படத்துடைய கதைகளை தேர்ந்தெடுக்க தெரியல அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து மீடியாக்கள்லையும் எல்லா இடத்துலையும் எழுத ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக மீடியாவில் வெளியே வர ஆரம்பிச்சுது. இவர் தன்னுடைய சொந்த கம்பெனியில் படம் பண்ணுறதுனால என்னவோ தெரியல, இவர் கதை சொல்ல வர இயக்குநர்கள்கிட்ட வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த பட்ஜெட்டை குறைங்க, இதெல்லாம் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்கிறதுனால அந்த திரைப்படமே வந்து முழுமையடையாமலே கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு மாதிரியும் செகண்ட் ஹாஃப் இன்னொரு மாதிரியும் இருந்தது இப்படிங்கிற பிரச்சனையும் இருந்தது. இதை வெளிக்கொண்டு வந்ததே வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து அவர்கிட்ட கதை சொல்ல போனது, அவங்க வந்து வெளியே சொன்ன விஷயங்கள். jayam ravi மீது எந்த தப்பும் கிடையாது, ஆனால் உள்ளே வேறு ஏதோ நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க ரிவீல் பண்ண விஷயம். இந்த விஷயத்தை வந்து சுலபமாக பேசி தீர்த்திருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆரம்பத்திலே வந்து அவர்கிட்ட வந்து சுலபமாக பேசி தீர்த்திருக்க முடியும். அவரும் அந்த முயற்சியை வந்து அங்கே பண்ணியிருக்காரு. அங்கேயே அவர் தன்னுடைய ஆதங்கத்தை தெரிவிச்சிருக்காரு. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எனக்கு சரிப்பட்டு வரலை, நானே என்னுடைய திரைப்படங்களை தேர்ந்தெடுக்கிறேன், நானே வெளியில் இருக்கிற பட கம்பெனியில் நடிக்கிற அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் பல முறை வந்து சொல்லியும் அவங்க கேட்கவே இல்லை. கிட்டத்தட்ட பல இடங்களில் வந்து அவர் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற தகவல்களும் சொல்லப்படுது. அங்கே வேலை செய்கிற வேலைக்காரர்கள்கிட்ட கூட இந்த விஷயங்கள்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரியும் பல தகவல்கள் சொல்லப்படுது. இந்த அவமானம் போதாது அப்படின்றதெல்லாம் தாண்டி படப்பிடிப்புக்கு போகும்போதும் தொடர்ந்து இவருக்கு ஃபோன் கால் மாறி மாறி வந்துக்கிட்டு இருக்கிறதாவும், ஃபோன் கால் வந்தாலே இவர் டென்ஷன் ஆகிடுறாரு, அதுக்கப்புறமா அந்த ஷாட் சரியாக வர்றதில்ல, மீதி ஷாட் நாளைக்கு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு போகிறது, இந்த மாதிரி தகவல்களும் வந்தது. கடந்த சில வருடங்களாகவே இவர் நடிக்கிற படங்கள் எதுவுமே வெளிப்புற படப்பிடிப்பு வந்து, அதாவது வெளிநாட்டில் போய் எந்த ஒரு படப்பிடிப்பும் நடக்காமையே இருந்தது. அதுக்கு என்ன காரணம்னா அந்த பாஸ்போர்ட் கூட அவர்கிட்ட இல்லை அப்படிங்கிற நிலைமை, கைக்கு செலவுக்கு காசு இல்லை. இதை எல்லாமே பல முறை வந்து தன்னோட மனைவி கிட்ட வந்து இதை ரியலைஸ் பண்ணி சொல்லியிருக்காரு. பல முறை இதை பற்றி பேசியிருக்காரு. பேசியும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தரப்புலேருந்து பெருசாக எந்த ஒரு ரிப்ளேவும் கிடையாது. அவங்க அவங்க வழியிலே இருந்துகிட்டு இருந்தாங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே, இதுக்கு மேலே என்னால் பொறுமையாக இருக்க முடியாது, குழந்தைகளுக்காக தான் நான் இவ்வளோ நாள் வந்து பொறுமையாக இருந்தேன், இதுக்கு மேலேயும் இருந்தேன் அப்படின்னா என்ன நானே இழக்கிறதுக்கான வேலைகள் இருக்கும், நான் கிட்டத்தட்ட சினிமாவில் காணாமலே போகிறதுக்கான வாய்ப்பு கூட அதிகமாக இருக்குது, என்னோடய லைஃப்பில் முக்கியமான ஒரு பார்ட்டே சினிமா தான் அப்படின்றனால தான் நடு இரவில் வந்து அந்த வீட்டை விட்டே வெளியே வந்துட்டார்னு ஒரு தரப்பு சொல்லப்படுது. இன்னொரு தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா நான் படப்பிடிப்புக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போன jayam ravi அதோட வீட்டுக்கு திரும்பி வரவே இல்லை. மனைவியோட பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ண வேண்டிய jayam ravi அந்த இடத்துக்கு வரவே இல்லை. நான் படப்பிடிப்பில் இருக்கிறேன்னு சொன்னதாகவும், ஆனால் படப்பிடிப்பில் ஃபோன் பண்ணி கேட்டப்போ அங்கேயும் jayam ravi வரல அப்படிங்கிற தகவல் இவர்கிட்ட வந்ததாகவும், அவர் கோவாவில் இருக்கார், கோவாவில் பார்ட்டி பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற தகவல்கள்லாம் இவங்கக்கிட்ட வந்து சேர்ந்ததாகவும், ஆனால் அங்கே பார்ட்டி பண்ண போகலை, jayam ravi மன அழுத்தத்தின் காரணமாக அங்கே போயிட்டு அங்கே இருக்கிற ஹீலிங் சென்டருக்கு போயிருந்தார். அதை தான் நீங்கள் திரித்து கிட்டத்தட்ட இவருக்கும் அந்த பொண்ணுக்கும் சம்பந்தம் இருக்கிறதா வந்து மீடியாவில் போட்ட பிறகு ஜெயம் ரவியோடைய மனசு வந்து இதுக்கப்புறம் மாறத்துக்கான வாய்ப்புகளே இல்லைங்கிற அளவுக்கு அவருடைய மனசை மாற்றிட்டாருன்னே சொல்லப்படுது. ஏன்னா ஆர்த்தி தரப்புலேருந்து அவங்க வந்து பேசுவதற்கு தயாராக இருக்காங்க, அவங்களுக்கு இந்த விவாகரத்தில் வந்து உடன்பாடே கிடையாது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பல வாய்ப்புகளை வந்து jayam ravi கூட இருக்கும்போது கொடுத்தாரு, பல முறை பேசி பார்த்தாரு, அதை புரிந்து கொள்ளாதவங்க. ரெண்டாவது இவங்களை பற்றி சில விஷயங்கள்லாம் இவர் மூலியமாக தான் கசிஞ்சுது. அதாவது இவருக்கும் அந்த பெண்ணுக்கும் தொடர்பு இருக்கிற மாதிரியான விஷயங்கள் வந்ததுலேயே jayam ravi என்னோட கரியரை வந்து டோட்டலாக காலி பண்ண பார்க்குறாங்க அப்படிங்கிற விஷயத்தை அவர் பேசுனது எல்லாமே இன்றைக்கி இவங்க ரெண்டு பேரையுமே பார்த்து பேசக்கூட முடியாத அளவுக்கு பண்ணிடுச்சு அப்படின்றாங்க. ரவியை பார்த்து பேசுவதற்காக பல முயற்சிகள் நடந்தது என்னமோ உண்மைதான். ஆனால் ரவி அந்த இடத்துல கிடையாது. ரவி வந்து எப்போவோ அங்கேருந்து வெளில வந்துட்டார். மனசளவில்னு சொன்னதுனால எனக்கு இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் வேண்டாம், நீங்கள் நேரடியாகவே எனக்கு விவாகரத்து கொடுத்துருங்க, நான் சென்னையில் கூட இல்லை, நான் இங்கேருந்தே போயிடுறேன்ற அளவுக்கு ஜெயம் ரவியுடைய மனநிலை ரொம்ப மோசமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால தான் தற்காலிகமாக மும்பையில் இருக்கிற நண்பர்களுடைய ஃப்ளாட்ஸில் அவர் தங்கியிருக்கிறாருன்னு சொல்லப்படுது. இதையெல்லாம் தாண்டி இப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தை ஏற்படுத்தி கொடுக்க ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க. அந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா jayam ravi ஒரு விஷயத்தை கராராக சொல்லிட்டாரு. எனக்கு வந்து கூட சேர்ந்து வாழ எனக்கு ஆசை இல்லை, என்னோடய குழந்தைகளுக்காக தான் இத்தனை நாள் நான் பொறுத்து கொண்டு இருந்தேன், திரும்பவும் அந்த இடத்துக்கு நான் போனேன் அப்படின்னா என்னுடைய வாழ்க்கையை என்னால் வாழ முடியாது, என்னுடைய கரியரே ஸ்பாயில் ஆகிடும், இதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நான் என்னுடைய வேலைகளை மட்டும்தான் பார்க்க போகிறேன் அப்படிங்கிறத திட்டவட்டமாக சொல்லிட்டாரு. அதாவது நான் விவாகரத்து கொடுக்க தயாராக இருக்கிறேன், இதில் சமரசம் என்பது கிடையாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப உறுதியாக தகவல் சொல்லிட்டாரு. ஆனால் இங்கே தனுஷோடைய விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே மியூச்சுவலாக தயாராக இருக்கிறதுனால அவங்களுக்கு விவாகரத்து சீக்கிரமாக கிடச்சிது. ஆனால் ரவி விஷயத்தில் இந்த விவாகரத்து அவ்வளோ சுலபத்தில் கிடைக்காது அப்படிங்கிற தகவலும் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இது ஏன் அப்படி கிடைக்காது அப்படிங்கிறது காரணம்னா அவங்க தரப்பில் இதுக்கு தயாராக இல்லை. அப்போது என்ன அவங்க எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறத பற்றி மேலும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை பற்றிய கமெண்ட்ஸ் யார் மேலே சரி தப்பு அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் நீங்களே சொல்லுங்கள். மக்கள் மனசில் என்ன அப்படிங்கிறத வந்து ஆடியன்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம்.